உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை மாவட்டம் பேச்சாவடிங்கிற இடத்துல நிற்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் பேச்சாவடி மேகனா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அருகில். இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல வடக்கு பார்த்த இரண்டு மனைகள் சேர்ந்தாற் போல் விற்பனைக்கு வருதுங்க. வடக்கு பார்த்தது இரண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட இரண்டு மனைகள் சேர்ந்த போல் வருது. வடக்கு பார்த்தது விலை ஆயிரத்தி அறநூறுரூவா சொல்கிறாங்க. It's negotiable. உட்காந்தோம்னா குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு உள்ளது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent Mayiladuthurai, cell number nine four double eight nine two five three five seven. இதே போல் உங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணுன்னா, free of brokerage commission marketing பண்ணணுன்னா கால் பண்ணுங்கள். Jothi real estate agent Mayiladuthurai, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.